ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி முப்பதே காணும். ஆனால் ஒரு இடத்துல இருக்குது. எங்கேன்னா டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தது. இப்போது டைம் ஒன்பது, அதான் ரெண்டு மணிக்கு முன்னாடி கொடுத்தேன். ஒன்றரை மணி அப்படி இருக்கும். தொள்ளாயிரத்தி பத்து பத்து எட்டு பதினெட்டு எண்பது எண்பத்தெட்டு. ஏ போர்டில் ஒன்பது ஸ்ட்ராங்கு, சி போர்டில் மட்டும் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. நான் பிரித்து கொடுத்துருந்தா, சிங்கிள் போர்டு கொடுத்துருந்தா வின்னிங் வந்திருக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் நான் வச்சுருந்தேன், பாக்ஸு நாற்பத்தி மூணு தொண்ணூறு. இந்த பாக்ஸில் தொள்ளாயிரத்தி முப்பது இருக்குது. அந்த சார்ட்டு நான் பார்க்கல, பார்த்துருந்தா கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் எடுத்திருப்பேன். மெம்பர்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். சில்வர் கோல்டு அவங்க இந்த சார்ட்டு பார்க்க முடியாது. போஸ்ட்டு மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். நாளைக்கான கெஸ்ஸிங் கெஸ்ஸிங் இங்கே எடுத்து வச்சேன், மிஸ் ஆகிடுச்சு. Mr.Thozha channel நாலு பதினொன்று இருபத்தஞ்சு எஸ்எஸ் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்து வச்ச கெஸ்ஸிங் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் அந்த கெஸ்ஸிங் கிடைச்சா எல்டி சேனலில் தரேன். இப்போ வந்து இந்த சார்ட்டை வச்சு கெஸ்ஸிங் தரேன். சி போர்டு ஜீரோ எட்டு, இது மட்டும்தான் என் ஞாபகம் இருக்குது. எடுத்து வச்ச கெஸ்ஸிங் மிஸ் ஆகிடுச்சு. அதில் இது மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. நான் இந்த சார்ட்டை வச்சு தரேன்.
ஒன்று மூணு ஏழு ஒன்பது ஆல் போர்டு. ட்ராவை பார்த்தா ரெண்டுக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு, நாலுக்கு ஏழு. ஏழு வரும்னா மூணு கூட்டணும். இதுக்கு மூணு கூட்டினா இதுக்கு மூணு கூட்டணும் அஞ்சு. அப்போனா பாக்ஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. டூ டிஜிட் ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு. இந்த நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ரா ட்ரா நம்பர் வச்சு எடுத்த நம்பர். அதனால் கண்டிப்பாக இது ப்ளே பண்ணலாம், இது ப்ளே பண்ணலாம். ஏபிசி எழுநூற்றி பத்து பதினெட்டு முப்பது முப்பத்தெட்டு முப்பது தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தெட்டு பத்து பதினெட்டு. பாக்ஸ் டேமேஜ் நம்பர் நாளைக்கு போஸ்ட் பார்க்கலாம். All the best, good luck.